அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait தினார் அனுப்பும் வெளிநாட்டவர்களை எச்சரித்த உள்துறை அமைச்சகம் சட்டத்தை மீறினால் அதிரடி கைது மற்றும் நாடு கடத்தல் உறுதி என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 63 வெளிநாட்டவர்களை கைது செய்த உள்துறை அமைச்சகம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதிம் விசா வீட்டு தொழிலாளர்கள் தொடர்பான புதிய அப்டேட்டை அறிமுகம் செய்த மனித வளத்திற்கான பொது ஆணையம். அடுத்து 1.5 லட்சம் kuwait தினாரை பறிமுதல் செய்த ஹவல்லி காவல்துறை பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வார இறுதி நாட்கள் என்றாலே kuwait முழுவதிலும் உள்ள 6 கவர்னர்களிலும் உள்துறை அமைச்சகம் அதிரடியான செக் பாயிண்ட் அமைத்து குடியிருப்பு சட்டங்களை மீறியவர்கள், டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகி வாகனம் ஓட்டுபவர்கள், தேடப்படும் குற்றவாளிகள், விசா எக்ஸ்பைரி ஆகி குவைத்தில் இல்லீகலாக வேலை செய்பவர்கள் மற்றும் ஹாதிம் விசா அடித்துக்கொண்டு மற்ற இடங்களில் வேலை செய்பவர்கள் என அனைவரும் குறிவைத்து உள்துறை அமைச்சகம் நடத்திய அதிரடியான செக்கிங் போது 63 வெளிநாட்டவர்களை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட அனைத்து வெளிநாட்டவர்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கப்பட்டுள்ளதால் கைது செய்யப்பட்டவர்கள் மரத்தனை மீண்டும் குவைத்திற்குள் நுழைய முடியாது என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. உள்துறை அமைச்சகம் அஃபிஷியலாக தனது எக்ஸலத்தில் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கு. அதுபோல் இந்த செக்கிங் ஆனது kuwait முழுவதும் தொடரும் என குவைத்தின் துணை பிரதமர் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதனால இல்லையெல்லாம் குவைத்தில் உள்ள நம் ஆளுங்க திருந்திக் கொள்ளுங்கள். விசா எக்ஸ்பைரி ஆகியிருந்தால் வேறு ஒரு கஃபீலை பிடித்து விசாவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அதுபோல் எந்த விசாவில் குவைத்துக்கு வந்தீங்களோ நஃப்ஸ் விசாவில், அதாவது அதே விசாவில் மட்டும் வேலை செய்யுங்க. திர்பாலக் அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல் மிக முக்கியமான இந்த தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் சட்டவிரோதமாக சூதாட்டம், உண்டியல், பண பரிவர்த்தனைகள் போன்ற இல்லீகலான முறையில் வியாபாரம் செய்து வந்தவர்களை குற்றவியல் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். கைதானவர்களில் 6 பேர் எகிப்து நாட்டை சேர்ந்த மஸ்ரிகள் மற்றும் ஒரு சிரியா நாட்டை சேர்ந்தவன் என மொத்தமாக 7 பேரை குற்றவியல் பாதுகாப்பு பிரிவு ஹவல்லி ஏரியாவில் வைத்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அவர்களிடமிருந்து 1,53,837 kuwait தினார்களையும் பறிமுதல் செய்துள்ளது. அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் பார்த்தீங்கன்னா சுமார் 4,42,00,000 ரூபாய். அதுபோல ஒவ்வொரு மந்தாகாவிலும் செயல்பட்டு வரும் உண்டியல் ஏஜென்ட்டுகளையும் கண்டுபிடித்து கைது செய்ய தீவிர நடவடிக்கைகளையும் உள்துறை அமைச்சகம் எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதனால குவைத்திலிருந்து ஊருக்கு பணம் அனுப்ப நம்ம ஆளுங்க லீகலான முறையில் பேங்க் மூலமாக மட்டும் ஊருக்கு பணம் அனுப்புங்க. ஒரு தினாருக்கு 4 ரூபாய் 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு உண்டியல் மூலமாக பணம் அனுப்பாதீங்க. மாட்டினா பணத்துக்கு பணமும் போச்சு, கடைசியில் ஜெயில வச்சு ஃபிங்கர் வச்சு ஃப்ளைட் ஏற்றுவாங்க. பதன் மாயக்தர் ஈஜி kuwait அலாத்துல் திர்பாலக் வாஜித் முஷ்கில. மிக முக்கியமான இந்த தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள ஒர்க் விசா கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 3 விதமான விசாக்கள் இருக்குது. ஆர்டிகல் 17 கவர்மெண்ட் செக்டர் விசா, அதாவது பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துறை visa. Article 18 private sector visa, அதாவது தனியார் கம்பெனி விசா. ஆர்டிகல் 20 டொமஸ்டிக் விசா, அதாவது வீட்டு தொழிலாளர்கள் விசா. இந்த 3 விதமான ஒர்க் விசாவில் லட்சக்கணக்கான வெளிநாட்டு தொழிலாளர்கள் குவைத்தில் வேலை செய்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆர்டிகல் 20 நம்பர் விசாவான ஹாதிம் விசா, அதாவது டொமஸ்டிக் ஒர்க்கர் விசாவில் தான் அதிகமான வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க.
இப்போ public authority for man power ஒரு மிக முக்கியமான தகவலை வெளியிட்டுள்ளது. அதாவது சேஹல் அப்ளிகேஷனில் ஒரு புதிய அப்டேட்டை அறிமுகம் செய்துள்ளது. அதாவது குவைத்தி வீட்டில் வேலை செய்யும் ஹத்தாமா, அதாவது வீட்டு பணிப்பெண், சாயிக் அதாவது டிரைவர்கள், தப்பாக் சமையல்காரர் மற்றும் ஹாரிஸ் அதாவது பார்த்தீங்கன்னா ஹவுஸ் பாய், காவலாளி, இது போன்ற வேலை செய்யும் வெளிநாட்டவருடைய ஹிஸ்டரி அனைத்தையும் சேஹல் அப்ளிகேஷனில் காண்பிக்க போகுது. ஒரு காதிம் விசா தொழிலாளியின் சிவில் ஐடி நம்பரை டைப் பண்ணாலே போதும், அவர் எப்போ kuwait வந்தார், அவர் மேலே எந்த கேஸ் இருக்கா, டிராஃபிக் ஃபைன் இருக்கா, அவருடைய ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குதுன்னு மொத்த டீட்டெயில்ஸும் இனிவரும் காலங்களில் சேஹல் அப்ளிகேஷனில் காமிக்கும். இதனை பயன்படுத்தி குவைத்திகள் நல்ல ஆட்களை தேர்வு செய்து தங்கள் வீடுகளில் வேலைக்கு அமர்த்துவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய அப்டேட்டால் குவைத்திகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அதுபோல வெளிநாட்டோட கருத்து என்னன்னா, இது போன்ற ஒரு புதிய அப்டேட் பாபாக்களுக்கும் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். அதனை காதிம் விசா தொழிலாளர்கள் சரிபார்த்து நல்ல பாபாவா நல்ல மாமாவான்னு சரிபார்த்து அவர்களிடம் வேலை செய்வார்கள். குவைத்துடைய சட்டங்கள் எல்லாம் இப்போ மாறிக்கிட்டே இருக்கு. கிலியோம் கானூன் ஜதீத். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 21,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 19,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 21 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 28,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 28 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 27,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 37 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். தூத்துக்குடி டு kuwait 27,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு தூத்துக்குடி 33 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 78 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 35 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 287 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 988 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 28 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 38 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.